வாடி வா. என்னமோ எங்க அக்கா நிரபராதி, உண்மையானவ, சுத்தமானவங்க, அவங்க எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்லி நான் நிரூபிக்கிறேன்னு அன்னைக்கு நல்லா வக்கனையா பேசுன. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் உன்னால அதை நிரூபிக்க முடியலல. இப்ப அதுக்கு என்ன பதில் சொல்ல போற?
அன்னைக்கு முட்டி போட்டு கெஞ்சி எல்லார்கிட்டயும் ஒரு நாடகம் போட்டியே, அது எல்லாத்துக்கும் சேர்த்து இப்ப வீட்டுக்கு முன்னாடி எல்லார் கால்லையும் விழுந்து அன்னைக்கு நீ பேசின பேச்சுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணும் சொல்லிட்டேன். இன்னும் என்னென்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க? இவளுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி உறவை அத்து விட்டு முதல்ல அவளை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க.
மலர் நிரபராதி நிரூபிக்கிறேன்னு சொன்னியே, அதை நிரூபிக்கிற மாதிரி உன்கிட்ட எந்த ஆதாரமாவது இருக்கா?
எங்ககிட்ட எந்த ஆதாரமும் இல்ல மாமா.